செந்தில் நான் தான் சார்.
சங்கர் சார்.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க தானே?
ஆமாம் சார்.
ஏன் பேசிக்க மாட்டீங்களா?
ஏதாவது பிரச்சனையா சார்?
உங்க அம்மா எங்க?
ம்.
சின்னக்கா வீட்டில் இருப்பாங்க சார்.
அக்கா வீட்லயா?
ஆ.
ஃபோன் போடு.
சார்.
போடு.
குட்டியக்கா, அம்மா அங்கே இருக்குது.
இங்க வரவே இல்லையே சங்கர. ஏன் என்ன?
வரலையா? சரி வை.
சார், பெரிய தங்கச்சி வீட்டில் இருப்பாங்க சார்.
போடு.
ஆ ரமணி, அம்மா அங்கே வந்தது இல்லையா?
இல்லையேண்ணா.
ஏம்பா, அம்மாவை பார்த்தியாப்பா?
ஆ சொல்லுப்பா. ஏன் இல்லையாப்பா? ஏய், நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், அப்புறமா கூப்பிடுறேன்.
சார், அம்மாவுக்கு என்ன சார் ஆச்சு?
கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. கடைசியா உங்க அம்மாவை எப்ப பாத்தீங்க?
ம். ம்.
4 நாள் இருக்கும் சார்.
ஒரு வாரம் இருக்கும் சார்.
இந்த ஒரு வாரத்துல ஒரு நாளாவது ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி உங்க அம்மா கிட்ட சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களான்னு விசாரிச்சீங்களா?
அம்மா கிட்ட ஃபோன்லாம் இல்லை சார்.
வாய மூடு.
சார்.
அம்மா கிட்ட போன் இல்லையா? 4 வயசு குழந்தைய போனோட இருக்கு, அம்மா கிட்ட போன் இல்லையா? இப்ப எங்க வச்சு போனு? இப்ப போன் பண்ணி கேட்டீங்கல்ல உங்க அக்கா கிட்டயும் தங்கச்சி கிட்டயும், அந்த மாதிரி போன் பண்ணி கேட்க வேண்டியதுதானே டெய்லி.
சார், விருகம்பாக்கம் தொத்தா வீட்டில் இருப்பாங்க சார்.
டேய் நிறுத்துற. டேய், அத்தனை பேரும் சேர்ந்து உங்க அம்மா கிட்ட சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு துரத்தி விட்டீங்களா?
சார், அதெல்லாம் இல்லை சார்.
பின்ன என்னடா, இத்தனை நாளா உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு கூட உங்களுக்கு தெரியல. பெத்த தாயை உட்கார வச்சு சோறு போடுறதுக்கு வக்கு இல்ல. நீங்களா பிள்ளைங்களாடா? எதுடா உயிரோட இருக்கீங்க? சம்பாதிக்கிறீங்களா? 3 வேளை சோறு சாப்பிடுறல. அந்த மாதிரி போன் பண்ணி உங்க அம்மா கிட்ட சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு விசாரிக்கிறதுக்கு. உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்க.
West Bengal
sir, என்ன சார் சொல்றீங்க?
ஆமாயா, கொல்கத்தா. அதுவும் அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க. என்ன புண்ணியம் பண்ணாங்களோ அவங்க ஒரு தமிழால் ரெஃபர் பண்ணிருக்காங்க. அங்க கூட அந்த அம்மா உங்க 2 பேர் பேர் தான் சொல்லியிருக்காங்க. அங்க இருந்து கமிஷனர் ஆபீஸ்க்கு சொல்லி கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி நாங்க உங்களை தேடி கூட்டிட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கோம். டேய், 2 பேரும் இப்ப இம்மிடியட்டா கொல்கத்தா கிளம்புறீங்க, ஒன்னா போறீங்க, போய் உங்க அம்மாவை பத்திரமா கூப்பிட்டு வரீங்க.
sir.
ஏட்டையா, இவங்க 2 பேர்ட்டையும் எழுதி வாங்க.
ஐயா சரிங்க.
போ, அப்படியே அந்த நம்பரை கொடுங்க. தமிழ் ஆள் தான் அவரு. அவர் நம்பரை வாங்கி வச்சுக்கோங்க. அங்க போய் போன் பண்ணீங்கன்னா அவர் கைட் பண்ணுவாரு.
இந்தா
போ, போய் எழுதி கொடுத்து கிளம்புங்க.
வா, வாயா வாயா.
போங்க.
பழனி, ஒரு ஒயிட் பேப்பர் கொடு.